Om Shanti.
பாபாவிடம் வதனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
Went to the subtle vision.
இன்று அமிர்த வேளையிலிருந்தே பாபாவுக்கு அழைப்பிதழ் கொடுத்து விட்டோம்.
I had given the invitation this morning, Amrit Vela, that today's bhog is on behalf of Respected Ramlochan Baiji.
இன்று விசேஷமாக ராம்லோச்சன் சகோதரர் நிமித்தமாக போகை எடுத்துக்கொண்டு வருவேன் என்ற செய்தியை கொடுத்து விட்டேன். ஆகையால் சென்றதுமே பாபா ராம்லோச்சன் சகோதரரை வதனத்தில் emerge செய்தார்.
As I reached the subtle vision, Baba also emerged Ramlochan,
மிகவும் அன்போடு
and
ராம்லோச்சன் சகோதரர் நம்மை மிக அன்போடு பார்த்தார்.
with so much
மிகவும் சிநேகத்துடன் புன்னகை செய்து கொண்டிருந்தார், பார்த்து கொண்டும் இருந்தார்.
love and affection, he was just looking at me and he was just smiling.
எனக்கு நிமித்தமா போகை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் சகோதரி என்று சொன்னார்.
He said that the sister has reached the subtle vision to offer bhog to me. Then I said,
உங்க கூட இருந்தவர்களும் கூட சேவை செய்தவர்கள் சகோதர சகோதரிகளின் உங்க டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடியவர்கள், மேலும் விசேஷமா சாந்திவனில் இருக்கக்கூடியவர்கள் சகோதர சகோதரிகளின் அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன் என்று நான் சொன்னேன்.
all your companions, all the sisters and brothers, and all the residents of Shantivan have given their precious remembrance.
நினைவு அன்பு நினைவுகளை கொடுத்தவுடன் சொல்ல ஆரம்பித்தேன்.
As soon as I gave this remembrance,
பிராமண குழந்தைகள் நாம் அனைவரும் ஒரே ஒரு தந்தையை தானே நினைவு செய்ய வேண்டும் என்றார்.
then he said, of course, everyone should remember Baba.
பாபாவை நாம் என்னவோ நினைவு செய்துதான் ஆக வேண்டும்.
Yes, of course, it's it's common that everyone remembers Baba, but at the same time, sometimes we remember souls because of their specialities, and that becomes natural.
அத்துடன் அவ்வப்பொழுது சில விசேஷ ஆத்மாக்களினுடைய விசேஷத்தாவையும் நினைவு செய்வது இயல்பாகி விடுகிறது என்று நான் கூறினேன். அவர் புன்னகை செய்தவாறு கூறினார்,
And while with a gentle smile, he tells me,
சகோதரிகள் என்னென்ன கற்றுக்கொண்டார்களோ, என்னென்ன செய்தார்களோ,
whatever is learned, whatever is done,
Baba தான் அவையெல்லாம் என்னை உருவாக்கினார்.
it's Baba who has made me, who has inspired me.
Baba என்னை தன் மடியில் அமர்த்தியிருந்தார்.
Baba has made me sit in his lap,
Baba தான் ஒவ்வொரு விதமான சம்ஸ்காரத்தையும் உருவாக்கினார்.
and it's Baba You just
என்றார். ஏனென்றால் நான் லௌகிக்கத்தில் நான் மிகவும் சாதாரணமாக இருந்தேன்.
by that because I am very ordinary person from Milwaukee
Baba குழந்தை ஆன பின்புதான் பாபா எனக்குள்ள என்னென்ன விசேஷ தன்மைகள் கலைகளை எனக்குள் நிரப்பினார், என் ஆத்மாவுக்குள் நிரப்பினார்.
uh, uh, background. Whatever specialities Baba
ஆகவே நான் பாபாவிற்கு தான் லட்ச லட்ச முறை நன்றி செலுத்துவேன்.
just thank Baba multi-million times because Baba has sent me from where to where,
Baba எங்கிருந்து என்னை எங்கே அனுப்பிவிட்டார், எங்கிருந்து என்னை அவர் எங்கே வந்து என்னை அமர்த்தி விட்டார்.
because Baba has made me take the anointed seat.
இந்த விஷயத்துக்கான போதை எனக்கு எப்பொழுதுமே இருக்கிறது என்று ராமலோச்சன் சகோதரர் கூறிக்கொண்டிருந்தார், சொல்லிக் கொண்டிருந்தார்.
This intoxication used to be always. In this way, Babaji was just telling
மற்றபடி என் ஆத்மாவில் இவ்வளவு கலைகள் இருந்தது, இவ்வளவு கலைகளும் கிடையாது.
I, the soul, neither had specialities or those skills, but the moment I belonged to Baba, Baba made me attend
ஆனா பாபா குழந்தை ஆன பின்புதான் இவ்வளவு கலைகளும் இவ்வளவு விசேஷ தன்மைகளையும் மேலும் அனைத்து அனுபவங்களையும் செய்வித்தார் என்றார்.
and he made me experience all materials.
பிறகு அவருடைய முகத்தோற்றத்திலிருந்தும் அவருடைய பேச்சிலிருந்தும்
He told us from his face that from his talk, I used to experience as if
உண்மையிலுமே அவருடைய உள்ளத்திலிருந்து வந்த விஷயங்கள், பாபா மேல அவருக்கு எவ்வளவு அன்பு இருந்தது, பாபாவுடைய யஜ்யத்தின் மேலும் அவருக்கு எவ்வளவு சிநேகம் இருந்தது, மதிப்பிற்குரிய சிநேகம் நிறைந்து இருந்ததாக எனக்கு தென்பட்டது.
how much that love and has towards Baba and towards the sacrificial fire, and love and the regard for Father was always the same sacrificial fire.
பிறகு Baba கூட அவரை பார்த்து கூறுகின்றார், ராம்லோச்சன் சகோதரரை பார்த்து கொண்டே பாபாவும் கூறினார், பாபா கூட குழந்தைகளுக்குள்ள என்ன சங்கல்பம் செய்கிறார்களோ தன்னை தர தயார் செய்வதற்காக, சிலதை பிராப்தி செய்வதற்காக, நானும் கூட சங்கல்பம் என்ன செய்யறாங்களோ அந்த சங்கல்பத்தை நான் கூட அவர்களுடைய சங்கல்பத்தை விசேஷத்தாவை நான் நிறைவு செய்கிறேன் என்று Baba கூறினார்.
Baba just looked at him and says, thoughts which are created by the children to have something, to gain something. I, Baba also, Baba also feels the part specialities required for that child to progress.
பாபா அனைத்து விசேஷத்தன்மைகளை குழந்தைக்குள்ள நிரப்புகிறார்.
Baba fill the children with all those specialities.
எந்த குழந்தைகள் நேர்மையாக இருக்கிறார்களோ எல்லா விஷயத்தையும் அவர்கள் கையிலேயே ஒப்படைத்து விடுகிறார்.
Those children who just, they just on their own, Baba just leaves everything
இந்த குழந்தை எப்பிருந்து பாபா குழந்தை ஆனாரோ அப்பொழுது இருந்தே இவருக்குள்ள நல்ல ஒரு ஆர்வம், அன்பு, Baba மேல அளவற்ற அன்பு, ஒரு முக்கியமா அவர் வந்து நல்ல ஒரு சிநேகியாக இருந்து வாழ்ந்தார் என்று பாபா கூறினார்.
to them. But this child, from the moment he belonged to Baba, from that moment he had that passion and that love for the Father. And he had been always loving towards other Baba said.
ஆகையால் பாபா கூட அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விசேஷ தன்மைகளை பார்க்கவும் செய்கிறார், விசேஷ தன்மைகளை நிரப்பவும் செய்கிறார்.
That is why Baba also uh, those specialities, and he also specialities in such souls.
சகோதரருடைய மிகப்பெரிய இந்த அன்பு நினைவுகள் நடந்து கொண்டிருந்தது.
Conversation was happening with respect to Ramlochan Bhaiji and Baba.
பிறகு நான் கூறினேன், இன்று விசேஷத்தா விசேஷத்தன்மைகள் நிறைந்ததை பார்த்து விசேஷமாக அவருக்கு போகை கொண்டு வந்திருக்கேன்னு நான் சொன்னேன்.
I said, Baba, I have reached here taking the special bhog prepared for him.
உடனே பாபா மேலும் அந்த சகோதரரும் அந்த போகை பார்த்தார்கள். பிறகு திறந்தார்கள்.
He just takes a look. Baba also takes a look at the bhog.
போகை தட்டை பார்த்து கொண்டே மிக அன்போட மேலும் பார்த்து கொண்டிருந்தாலும்
Just looking at the bhog, Baba,
Baba முதல்ல நீங்க சாப்பிடுங்கன்னு சகோதரர் ஜாடை காட்டினார்.
I just sense Baba, please accept the bhog.
பிறகு பாபா ஸ்வீகாரம் செய்தார்.
Baba said, Baba, of course you can accept, but bhog is for you, child.
உங்களுக்கு நிமித்தமா போகு வந்திருக்கு, பாபா முதல்ல உங்களுக்கு நான் ஊட்டி விடுவேன் என்று சொன்னார்.
Baba will definitely feed the bhog to
பிறகு சாக்காரத்துல கூட எப்போ போகு தட்டு தயாராகும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு செய்து, ஒவ்வொரு பொருளையும் நினைவு செய்து அதை தயார் செய்து வைப்பது,
the child. Whenever the bhog was made, he used to remember everything came in that and used to make it ready.
கூட இருக்கிறவங்கள வச்சு செய்ய வைத்தாலும் கூட அவர் வந்து attention தான் தான் முதல்ல வைப்பார் என்று பாபா அவரை குறித்து கூறினார்.
Of course, he used to make it done through his team members, but he used to keep attention, a lot of attention on
அதனால பாபா முதல்ல உனக்கு சிவீகாரம் செய்விப்பார், அதுக்கப்புறம் பாபா அதை ஆஹ் ஸ்வீகாரம் செய்வித்துக் கொள்வார் என்று சொன்னார்.
That is why Baba will feed the bhog, then Baba accepts later.
என்று ராம்லோச்சன் சகோதரரை மறு செய்து ரொம்ப அன்போட போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்.
Baba reached Ramlochan Bhaiji and he fed the bhog.
பிறகு பாபா கூறினார்,
Then Baba said that child,
தன்னுடைய சிரேஷ்ட பாக்கியத்தை குழந்தை தன்னுடைய சிரேஷ்ட கர்மத்தினுடைய சேமிப்பை தன் கூட எடுத்து சென்றிருக்கிறார்.
he has created that elevated fortune he has taken
சங்கம யுகத்துல மிக உன்னதமான விசேஷத்தன்மைகள் இவரிடம் இருந்தது.
charity of his elevated actions and the speciality of this child during this confluence is no matter what kind of soul comes to him,
எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்தாலும் சரி, IP விஐபியாக யார் வந்தாலும் சரி, ஒவ்வொரு ஆத்மாவையும் திருப்திப்படுத்தி தன்னுடைய போஜனை போஜனங்களை அவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்தி முற்றிலும் அவங்கள வந்து ச திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி அனுப்புவார்.
whether an ordinary or a V I P, the child always made every soul content. To make everyone
அந்த ஒரு விசேஷத்தன்மை இந்த ஆத்மாவிடம் இருக்கிறது. பேட் பூஜாவினுடைய அன்னதானம் செய்பவர் ராக இருந்தார். இவர் மிகப்பெரிய பாக்கியம் இவருக்கு கிடைத்திருக்கிறது.
The greatest fortune of this child is to serve Baba's bhog and make everyone content.
இந்த குழந்தை இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப அநேக அநேக பிராமணர்களுக்கு பிராப்தி செய்வித்தார்.
The one who enabled every Brahman Sukha that he has given that happiness and that bliss
சுகம் ஆனந்தத்தையும் அவர் போஜனத்தால் செய்வித்தார் என்று கூறினார். ஆகவே இந்த குழந்தைகள், இந்த குழந்தை எங்க போனாலும், எந்த இடத்துக்கு இவர் போனாலும் சேவைக்கு நிமித்தமாக தான் செல்வார்.
wherever this child goes, to the ministry to do the service.
வருங்காலத்துல கூட இவர் இப்படிதான் சேவையும் செய்வார் என்று பாபா அவருக்கு தெரிவித்து விட்டு பிறகு அவரை மர்ஜ் செய்து விட்டார்.
Even he will come future also.
பிறகு
Then Baba gave his.
புரோகிராமுக்கு கூட பாபா கூறினார்.
Then I also informed Baba today's program.
Baba கூறினார், Baba எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார், Baba அனைத்தையும் அறிவார் என்று கூறினார்.
Baba takes a look. Baba knows
இந்த காலம் கூட இன்னும் வெகு நேரம் இல்லை.
that time is not so far.
ஒரே ஸ்டேஜ்ல, ஒரே இடத்துல
At a, at a single place,
வித வித விதமான துறையில் உள்ள ஆத்மாக்கள், தர்ம அனைத்து தர்ம ஆத்மாக்கள் பாபாவின் மகிமையை பாடுவார்கள்.
all the souls from all places, from of all religions, will sing the praise of the
அப்படிப்பட்ட காலமும் வரும் என்று பாபா கூறினார். பிறகு பாபா அனைவருக்கும் அன்பு நினைவுகளையும் கொடுத்தார்.
Baba gives loveful remembrance to all and I took the remembrance the physical world.
பாபாவுடைய அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன். ஓம் சாந்தி.
Om Shanti.